வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
தோல்வியை தழுவும் திமுக 50 தொகுதிகள் தான் வெற்றி பெறுமாம், வெளியானது கருத்து கணிப்பு. இந்த செய்தி குறிப்பு ஒரு 4 நாள் பழைய செய்தி தான். ஆனா இருந்தாலும் இப்ப பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்ன அவசியம்னு கேட்பீங்க, நிச்சயமா அதை பற்றி நான் விளக்குறேன். இரண்டாவது, இந்த கருத்து கணிப்பை யார் எடுத்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன் தெரியுமா? அப்பதான் இந்த கருத்து கணிப்பின் மீது நமக்கு நம்பிக்கை ஏற்படும். அதையெல்லாம் தாண்டி திமுக இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். கூட்டணி பலத்துடன் இருக்கிறது. எதிர்வரிசையில பெருசா இன்னும் கூட்டணி எதுவும் உருவாகல. ஆனாலும் திமுகவுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நம்ம விரிவா பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. நிறைய பேரும் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. இந்த விவசாயிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னா உண்மையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. இப்போ இந்த போஸ்டரை பாருங்க. ஒரு 4 நாளைக்கு முன்பாக மாலை மலரானது இந்த செய்தி குறிப்பை வெளியிட்டு இருக்கிறது. இந்த போஸ்டில் இருக்கக்கூடிய செய்தி உங்க கண்ணுக்கு தெரிகிறதா இல்லை என்று கூட எனக்கு தெரியல. இருந்தாலும் அந்த போஸ்டில் இருக்கக்கூடிய செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். திமுக 100% 50 தொகுதிகள் வெற்றி பெறுமாம். இப்ப தேர்தல் நடந்தா 184 தொகுதியில திமுக வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்ற நிலை தெரியல. ஆக மொத்தத்துல கன்ஃபார்மா 50 தொகுதியில வெற்றி பெறும், 184 தொகுதியில தோல்வி அடையும் அப்படின்றதுதான் இந்த மாலை மலருடைய செய்தி குறிப்பு. அது மட்டும் கிடையாது, 50 தொகுதி வெற்றி பெறும் என்று செய்தி வந்த பிறகு திமுக சீனியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்களாம். புதிய நம்பிக்கையானது பிறந்திருக்கிறதாம். இப்போ இந்த போஸ்டரின் அடிப்படையில சில விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்றேன். இப்போ திமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் வந்து 50 தொகுதிப்பா 100% வெற்றி பெறும்பா அப்படின்னு செய்தி வந்த பிறகு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ திமுக 50 தொகுதி கூட வெற்றி பெறாதா? அந்த நிலைமையில தான் திமுக இருப்பதாக திமுக சீனியர்கள் நினைச்சாங்களா? 50 தொகுதி வெற்றி பெறும் என்று சொன்ன பிறகு கொண்டாடுறாங்களாமே இந்த கருத்து கணிப்பை. அப்போ சீனியர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது ஏகப்பட்ட அதிருப்தியில இருந்திருக்கிறாங்க. இரண்டாவது, திமுகவுடைய உண்மையான கள நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு டோட்டலாக மாறி இருப்பதை திமுக சீனியர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால தான் 234 தொகுதியிலும் கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது திமுக. எந்த ஒரு பத்திரிகையும் கருத்து கணிப்பை எடுக்கல.
திமுக கிட்ட இந்த தேர்தல் வியூக வகுப்பதற்கு 3 பேர் இருக்கிறாங்க. முதல்ல யார் தெரியுமா? நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய மருமகன் சபரீசன் அவருடைய வியூக வகுப்பு கம்பெனி பெண்ணு அது இருக்கிறது. அதோட போச்சுன்னா பிரசாந்த் கிஷோருடன் வேலை பார்த்த ரிஷிராஜ் சிங் இருக்கிறார். அவர் ஒரு வியூகம் வகுப்பதற்காக அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்கின்றார். அதை தாண்டி ராபின் சர்மா என்கின்றவர் பீகார்லேருந்து வந்திருக்கின்றார் தேர்தல் வியூகம் வகுப்பதற்காக. அதை தாண்டி உளவுத்துறை இருக்கிறது. இப்படி 4 பேரையும் களத்தில் இறக்கி 234 தொகுதியிலும் திமுக இப்ப தேர்தல் வந்தா வெற்றி பெறுமா இல்லையா என்று சொல்லிட்டு கருத்து கணிப்பை எடுத்து எங்ககிட்ட கொண்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். பெண் என்ற நம்ம சபரீசன் அவர்களுடைய அமைப்பும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறது. ராபின் சர்மா அவருடைய கருத்து கணிப்பும் இடம்பெற்றிருக்கிறது. ரிஷிராஜ் சிங் பிரசாந்த் கிஷோருடன் வேலை பார்த்தவர் அவருடைய கருத்து கணிப்பும் இடம்பெற்றிருக்கிறது. கடைசியில் உளவுத்துறையினுடைய கருத்து கணிப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்களே உள்ள இறங்கி கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறது. இவங்க கருத்து கணிப்பு எடுத்தது தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நன்றாக தெரிகிறது. அவங்க எடுத்த கருத்து கணிப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா 50 தொகுதிகள் தான் வெற்றி பெறும் திமுக என்று சொல்லுகின்ற போது திமுக எந்த அளவுக்கு பரிதாபமான நிலையில் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா முதல்வரை குஷிப்படுத்த உளவுத்துறையானது பா திமுக அடிச்சிக்க முடியாதுப்பா, எதிர்வரிசையில் கூட்டணியே இல்லைப்பா, அதனால 200 தொகுதி வெற்றி பெறும்பா, திமுக சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி 200 தொகுதி வெற்றி பெறும்பா அப்படின்னு உளவுத்துறை தந்திருக்கலாம். ஆனால் உளவுத்துறை பொய்யான தகவல் தந்தா நம்ம சபரீசன் அவருடைய பெண் என்ற அமைப்பானது உண்மையான தகவலை தரும். அப்போ உளவுத்துறை தகவலும் பெண் என்ற அமைப்பு தருகின்ற தகவலும் முரண்பாடாக இருக்கும். அப்போ முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறையை கடிந்து கொள்வார். ஏன்னா சபரீசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கள நிலவரத்தை பொய் சொல்ல போகிறது கிடையாது. முதல்வர்கிட்ட சபரீசன் அவர்கள் பொய் சொன்னார்னா முதல்வருக்கு ஆப்போ இல்லையோ சபரீசன் அவர்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. அதனால சபரீசன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர்கிட்ட தவறான செய்தியை சொல்ல போறதில்லை. அதனால 4 பேர் கிழக்கும் மேற்குமாக வடக்கும் தெற்குமாக இறங்கி ஆய்வு நடத்தியிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் திமுக 50 தொகுதிகள் தான் வெற்றி பெறும் என்ற ரிசல்ட் வந்திருக்கிறது. அதனால இந்த மாலை மலரில் வந்திருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பை நிச்சயமாக நம்பலாம். ஸோ இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக 1000 ரூபாய் கொடுக்குது இல்லையா, அந்த 1000 ரூபாயை ரொம்பவே பெருமையாக நினைத்து கொண்டிருந்தது. அதுவே வாக்காக நமக்கு 2026 வெற்றி பெறக்கூடிய ஆயுதமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சதான். ஆனால் ஒன்று நினச்சி பாருங்களேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலில் தான் கை கொடுக்கும். ஆனால் மூன்றாவது தேர்தல்லையும் அதே வியூகமும் அதே சலுகையும் நமக்கு கை கொடுக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ மோடி எதிர்ப்பு 2019 திமுக கை கொடுத்தது. அதே ஸ்ட்ராட்டஜியை 2021 திமுக கடைபிடிச்சது. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி வேண்டுமா ஸ்டாலின் வேண்டுமா என்று தான் அன்றைய காலகட்ட மோதல். ஆனால் எப்படி ஆயிருந்தாலும் 186 தொகுதிகளுக்கு மேலாக திமுக வெற்றி பெறும், இல்லை 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும். ஜெயலலிதா வேற இல்லை, எடப்பாடி குழப்பத்தில் இருக்கிறாரு, கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா பலமானது இல்லை, அதிமுக மூன்றாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்லும் போது கூட 2021 நம்ம மோடி எதிர்ப்பை காரணம் காட்டி தேர்தலில் நின்னாங்க. ஆனால் திமுகவால் 2021 பெருசாக வெற்றி பெற முடியலை. கூட்டணியுடன் வந்து ஒரு 150 தொகுதிகள் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார்கள். அதனால் 2021 வந்து மோடி எதிர்ப்பு கை கொடுக்கல, அதை விட்டு தொலைச்சிட்டாங்க. அதற்கு பிறகு நம்ம உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தல், அந்த உள்ளாட்சி நகராட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பிளவு. அதனால் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் போட்டி போட முடியாது. அது மட்டும் இல்லை, மாநில தேர்தல் ஆணையமானது தேர்தலை நடத்துகிறது. நேரடி தேர்தல், மறைமுக தேர்தல். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பஞ்சாயத்திலையும் இருக்கக்கூடிய அந்த தனிநபரனுடைய செல்வாக்கு, இதெல்லாம் அடிப்படையாக வைத்து தான் உள்ளாட்சி நகராட்சி தேர்தலில் வெற்றி பெறுகின்றோம். அதனால் பொது பிரச்சனையோ மோடி பிரச்சனையோ உள்ளாட்சி நகராட்சி தேர்தலில் பெருசாக திமுகவுக்கு கை கொடுக்காது. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலானது மோடி எதிர்ப்பு கை கொடுத்துருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடி எதிர்ப்பு கை கொடுக்கல. அப்போ என்ன கை கொடுத்தது? 1000 ரூபாய் கை கொடுத்தது. ஸோ 2024 திமுகவை காப்பாற்றியது 1000 ரூபாய். மோடி எதிர்ப்பு கை கொடுக்கவே இல்லையா? மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதுதானே இந்த தேர்தல். அதனால தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மோடி வேணாம், ராகுலை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். 1000 ரூபாய் கொடுத்தாங்க, அந்த 1000 ரூபாய்க்காக தான் இந்த 2024 வெற்றி பெற்றார்கள். இரண்டாவது, பெரிய கூட்டணி எதிர்க்க இல்லை, அதன் காரணமாகத்தான் திமுக 2024 வெற்றி பெற்றது. 2024க்கு பிறகு திமுக அமைச்சர்கள், திமுகவினர், திமுக தலைமை எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க கேட்டீங்கன்னா, நமக்கு எதிராக எதிரியே இல்லை, கண்ணுக்கு எட்டிய தொலைவு அப்படின்னு நினைச்சிட்டு தமிழகத்தை அதிபாதாளத்துக்கு கொண்டு சென்று விட்டார்கள். சட்டம் ஒழுங்கு கேட்கவே தேவையில்லை. பள்ளியில் இருந்து அதை தாண்டி பண்டகசாலை வரைக்கும் ஊழல், பாலியல் வன்புணர்வு, கொலைகள், களவுகள், வெளியே போக முடியாத அளவுக்கு சைன் பறிப்பு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் தமிழக மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது.
அதிமுக ஆட்சியிலும் சட்ட ஒழுங்கு இல்லைதான், ஆனாலும் திமுக ஆட்சியானது இந்த சட்ட ஒழுங்கு கெட்டு போனதை வேற லெவலுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை ஊத்துறாங்க, கதுவெல்லாம் அடித்து உடைக்கிறாங்க, வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் உடைக்கிறாங்க. ஆனால் நம்ம செய்கிறது குற்றம் என்பது கூட தெரியாமல் அதை அப்படியே லைவ் போடுறாங்க, நேரலை பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு கடையில் போய் திருடுறாங்க, அந்த திருடுவதை நேரலை பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவில் போட்டு பெருமைப்பட்டு கொள்ளுகின்றார்கள். அதே மாதிரி வீட்டில் போய் வெட்டி படுகொலை செய்கிறாங்க, வெட்டி படுகொலை செய்வதை நேரலை பண்ணுறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி மீது குற்றவாளிகளுக்கு பயமே இல்லை. தான் பண்ணுற தப்பை சோசியல் மீடியாவில் போட்டு கொண்டாடுறாங்க. பஸ்ஸாக இருந்தாலும் ட்ரெயினாக இருந்தாலும் மாணவர்கள் பண்ணுகின்ற அடாவடியானது நாளுக்கு நாள் அதிகரிக்குது. ஆனால் அதை கொண்டாடும் விதமாக அந்த மாணவர் நடு ரோட்லேயே வச்சு பண்ணால் கேக் வச்சு பண்ணுறான். இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கிறவங்களுக்கு திமுக என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குது? திடீர்னு 6 மாதம் பொறுத்து ஒரு என்கவுண்டரை போட்டுருது, இல்லைனா காலில் சுட்டுருது, இல்லைனா மாவு கட்டு போடுது. இதை பற்றியெல்லாம் குற்றவாளியை பார்த்து பயப்படுறானா இல்லையன்றது தெரியல. அதனால் ஏறி இருக்கின்ற விலைவாசியாக இருந்தாலும் சரி, அதை கட்டுக்குள் கொண்டு வராத திமுக ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, போதைப் பொருளானது தாறுமாறாக போகுது. அந்த போதைப் பொருளை சாப்பிட்டுட்டு இந்த போதை ஆசாமிக்கு பண்ணுகின்ற அளப்பறையானது ஒவ்வொரு மக்களையும் அதிருப்தி அடைய செய்யுது. எல்லாரும் பொதுமக்கள் போகின்ற சாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா தலைவரி கோலமாக குடிச்சு போட்டு ஆடுறான். அது மட்டும் இல்லை, போதை கிடைக்கலன்னு சொன்ன உடனே தாய் பார்க்க மாட்றான், தந்தைன்னு பார்க்க மாட்றான், பெத்த புள்ளையே வெட்டி படுகொலை செய்கிறான். போதைக்காக பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கக்கூடிய முதியவர்களை வெட்டுறாங்க, வீட்டோடு வச்சு கொளுத்துறாங்க, சில நிகழ்வுகளை அப்படியே வீடியோவை எடுத்து போடுறாங்க. ஸோ குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியை பார்த்து பயப்படல. அதனால் பொதுமக்கள் சுத்தமாக பயந்து கிடக்கின்றார்கள். அதே மாதிரி மாநில உரிமை என்கின்ற போது திமுக மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடுதே அன்றி ஒருபோதும் சரி அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. மத்திய அரசாங்கத்துடன் மோதல் போக்கு 24 மணி நேரமும் வந்து தேர்தல் ஜுரத்திலேயே திமுக இருக்குது. அதனால மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமா போல. அதே மாதிரி திமுக தந்த தேர்தல் வாக்குறுதி சுத்தமாக நிறைவேற்றவே இல்லை. கிட்டத்தட்ட 90% நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னாலும் கூட 1,64,00,000 பேர் அரசு ஊழியர்களாக நேரடியாக மறைமுகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தந்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றவே இல்லை. அதனால தான் திமுக மிகப்பெரிய பின்னடைவை இப்ப சம்பாதித்திருக்கிறது. இந்த 4 நாளைக்கு முன்பாக இந்த செய்தி வந்தது. ஆனால் இப்போ ஏன் பேசுறோம் தெரியுமா? 4 நாளைக்கு முன்பாக இந்த கருத்து கணிப்பு வெளியாகின்ற பொழுது தமிழகத்தில் கூட்டணி எதுவுமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்குது. ஆனால் இந்த கருத்து கணிப்பு வெளியாகின்ற போது நிச்சயமாக எந்த கூட்டணியும் உருவாகலை. அப்போ திமுக 14 கட்சியுடன் கூட்டணியாக இருக்கின்ற பொழுது அது 50 தொகுதி தான் வெற்றி பெறும் என்றால் அதனுடைய பலம் என்ன என்று திமுக 50 தொகுதி அல்ல 25 தொகுதி கூட வெற்றி பெறாது போல் இருக்கிறது.
அதிமுக 2021 தேர்தலில் 67 தொகுதிகள் வெற்றி பெற்றது என்று நினைக்கிறேன். ஸோ அந்த 67 தொகுதிகள் வெற்றி பெற்று கூட அதிமுகவில் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் திமுக 50 தொகுதிகள் வெற்றி பெறுமா? அது சீனியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றார்களாம். திமுகவே எத்தனையோ படை பரிவாரங்கள் வச்சிருக்குது, அதுவே 50 தொகுதி தான் வெற்றி பெறும் என்றால் கூட்டணி கட்சிகள் அதுக்குன்னு ஒரு தனித்த வாக்கு வங்கி இருக்குதா என்று கூட தெரியல. திமுக எது, கம்யூனிஸ்ட் கட்சி எது, திமுக எது, மனிதநேய மக்கள் கட்சி எது, திமுக எது, அதோட தமிழக வாழ்வுரிமை கட்சி எது, திமுக எது, அதற்கு பிறகு விசிக எது, இப்படி பிரித்தறிய முடியாத அளவுக்கு திமுகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒன்றாயிட்டாங்க. இப்போ விசிகாவில் திருமாவளவன் மட்டும் தனித்து செயல்படுவார். ஆனால் விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒட்டுமொத்த பேரும் திமுகவுடன் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்துட்டாங்க. திருமாவளவனே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக வெற்றி பெற்று வருது, அடுத்த தேர்தலில் தோல்வி அடையும், நம்மளுக்கு இந்த கூட்டணி வேண்டாம் என்று வெளியேறினாலும் விசிகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியேற வேண்டாம், போறதா நீ போ, நான் போய் திமுக இணைஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் திமுக விசிகாவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை வளைத்து போட்டிருக்கிறது. அதனால திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியேற முடியாது. அதை தாண்டி காங்கிரஸை பாருங்க, அதுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குது? கடந்த காலங்களில் காங்கிரஸில் தலைவர்களாவது இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு தலைவர்களே இல்லை. காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவரை மாத்துங்க என்று சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநில நிர்வாகியும் நேரடியாக டெல்லிக்கே போய் முறையிட்டு இருக்கின்றார்கள். அப்போ காங்கிரஸ் கட்சியானது எந்த அளவுக்கு மாறி போயிருக்குது? சொந்த கட்சிக்காரனே எப்பா இவன் தலைவராக வேண்டாம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் அங்கே கோஷ்டி பூசலானது இப்போ உருவாகிருக்குது. அதுக்கு முன்பாக தலைவருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்த மாட்டாங்க. இன்னைக்கு தலைவருக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா போர்க்கொடி உயர்த்திருந்த அளவுக்கு தான் காங்கிரஸ் இருக்குது. அதுக்கு வாக்கு வங்கி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸுக்கு 0.1% கூட வாக்கு வங்கி இருப்பதாக தெரியல. அதனால திமுகவுக்கு மட்டும்தான் வாக்கு வங்கி இருக்கிறது தமிழகத்தில். அதனால தான் திமுக எடுத்த கருத்து கணிப்பிலே வந்து வெறுமனே 50 இடங்கள் தான் வெற்றி பெறும் என்ற விஷயங்கள் வெளியாக இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வியூகமும் ஒரு தேர்தலில் வெற்றியை தருகிறது. ஒரு தேர்தலில் மோடி எதிர்ப்பு என்றால் இன்னொரு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசங்கள், இது ரெண்டும் தான் கை கொடுத்திருக்கிறது. ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தலில் மோடி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வெற்றி பெறாது. ஏன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணம் தரல அப்படின்னு சொல்லிவிட்டு மோடிக்கு எதிராக போராட்டம் பண்ணுவதாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க திமுகவினர். மோடி எதிர்ப்பும் மத்திய அரசாங்கத்துடைய எதிர்ப்பும் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை தரும் என்று நினைக்கிறாங்க. அதனால தான் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மோடிக்கு எதிராகவே நீங்கள் களமாடுங்க, நிச்சயமாக தமிழக மக்களை நம்ம ஊடகத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பேர் நமக்கு ஓட்டு போட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தாங்களான்னு தெரியல. மீண்டும் மோடியை எதிர்த்து போராட்டம் நடத்துகின்றார்கள். மோடியை அடையாளம் காட்டி இல்லை மோடி பணம் தருவார், அதை வச்சு நான் உங்களுக்கு நலத்திட்டம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வரல. நீங்களா தந்த வாக்குறுதியை நீங்களா நிறைவேற்றணும். ஆனால் நீங்களா நிறைவேற்றாத காரணத்தினால தான் இன்னைக்கு திமுக 50 தொகுதிகள் தான் வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வந்திருக்குது. கூட்டணிகள் உருவாத முன்னாடியே இப்படின்னா கூட்டணிகள் உருவானா திமுக நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது நீங்கள் சிந்திக்க வேண்டியது. அதனால் திமுகவுக்கு 2024 இருந்த செல்வாக்கு 2026 இருக்காது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அரசு ஊழியர்களும் சரி, இல்லை ஆட்சியாளர்களும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தமிழகத்தை எந்த அளவுக்கு தத்தளிக்க விட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் மக்கள் ஆட்சி மாற்றத்துக்கு தயாராகிட்டாங்க அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. கடைசியில் ஒன்றே ஒன்று, இப்போ 50 தொகுதிகள் தான் வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வந்திருக்கு இல்லையா? அந்த கருத்து கணிப்பு வருவதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு மாலை மலர் போட்டிருக்குன்னா, திமுக கட்சியில் உட்கட்சி பூசலாம், அதனால தான் திமுக இந்த அளவுக்கு பின்னடைவை சந்தித்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாலை மலர் போட்டிருக்குது. சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சூப்பராக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்க வெற்றி பெறுவதற்கு உழைச்ச நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் 10 பைசா பார்க்கல. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தொண்டர்களையோ கீழ்மட்ட நிர்வாகிகளையோ கவனிக்கவே மாட்டுறாங்க. ஒரு வேலை கூட வாங்கி தரல, 10 பைசா தரல. அதனால் அவங்க எக்கச்சக்கமாக கொள்ளடிக்கிறாங்க, நம்மளை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு அதிருப்தி இருக்குதான். இந்த மாதிரியான உட்கட்சி பூசலால தான் வந்து திமுக விழுந்து போச்சு அப்படின்னு மாலை மலர் சொல்லியிருக்கிறது. இதே மாதிரியான கருத்து கணிப்பு வந்து அதிமுகவும் எடுத்திருக்கிறதாம். ஆனால் அந்த கருத்து கணிப்பானது வெளியே வரல. ஆனால் இந்த திமுக எடுத்த கருத்து கணிப்பில் ஏகப்பட்ட பேர் கலந்து கொண்டதுனால, என்னது இந்த கருத்து கணிப்பு எடுக்கின்ற டீமில் ஏகப்பட்ட பேர் கலந்து கொண்டதால் அந்த டீமிலிருந்து சில பேர் வந்து தினமலருடைய மாலை மலர் பத்திரிகைக்கு தகவல் தந்ததாகவும் அந்த தகவலை நாங்கள் பதிந்திருப்பதாகவும் மாலை மலர் சொல்லியிருக்குதுப்பா. ஸோ மொத்தத்தில் திமுக 50 தொகுதிக்குள்ளாக சுருளுவது கல யதார்த்தமா இல்லை எக்ஸ்ட்ரீமாக திமுகவை குறைத்து மதிப்பிடுகின்றோமா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.